தமிழ் சினிமா உலகில் பிரபலமான நகைச்சுவை நடிகர்களாக வடிவேலு மற்றும் கோவை சரளாவை கூறலாம். இவர்கள் இருவரின் காம்பினேஷனில் வெளிவந்த படங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதோடு படத்தில் இவர்களுடைய கெமிஸ்ட்ரியும் நன்றாகவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். இந்த நிலையில் இவர்களுடைய ஜோடி உருவான விதம் குறித்து தயாரிப்பாளர் வி சேகர் அளித்திருக்கும் பேட்டிதான் வைரலாகி வருகிறது. சினிமாவில் நுழைந்த ஆரம்ப காலகட்டத்தில் வடிவேலு என்னிடம் அடிக்கடி வந்து உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் என்று வாய்ப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார். அதற்கு நான், என்னிடம் நிறைய காமெடியன்கள் இருக்கின்றார்கள், உன்னை என்னுடைய படத்தில் கமிட் செய்தால் கொஞ்சம் சீன்கள் தான் இருக்கும் என்று சொன்னேன். அதற்கு வடிவேலு, கொஞ்சம் சீன் இருந்தாலும் பரவாயில்லை, சம்பளமே வேண்டாம், ஆனால் உங்கள் படத்தில் எனக்கு நடிக்கணும் என்று கேட்டார். அப்படியே நிறைய கதை சொன்னார். அதற்கு பின்னால் அவரை ஒரு நாள் வரச் சொன்னேன். அப்போது அவர் ரொம்ப ஒல்லியாக இருந்தார். அவர் ராஜ்கிரண் படத்திலும் கமலுடைய தேவர் மகன் படத்திலும் நடித்திருந்தார். தேவர் மகன் படம் சூப்பர் ஹிட் வெற்றியானது. அதற்கு பிறகுதான் வடிவேலுவை வைத்து வரவு எட்டனா செலவு பத்தனா படத்தில் கமிட் செய்தேன். ஷூட்டிங் இல்லாத நேரங்களில் அவர் மதுரையில் நடக்கும் விஷயங்களை பற்றி நிறைய சொல்லிக் கொண்டே இருப்பார். அப்போது அவரிடம் நிறைய சரக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரிந்துவிட்டது. இதனால் இவரை எப்படியாவது தூக்கி விடலாம் என்றெல்லாம் யோசித்து இருந்தேன். பின்னர் அவருக்கு ஜோடி போடலாம் என்று முடிவு செய்து கோவை சரளாவை யோசித்து பார்த்தேன். இது குறித்து கோவை சரளாவிடமும் கேட்டேன். அவர் அப்போது பாக்கியராஜ் கமல் படத்தில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தார். பின்னர் வடிவேலுவுக்கு ஜோடியாக நடிப்பது குறித்து கோவை சரளா இடம் கேட்டது. அதற்கு அவர், நான் பெரிய ஹீரோ, படங்களில் நடித்து வருகிறேன், புதுமுக நடிகர்களோடு எப்படி நடிப்பது என்று கோவை சரளா தயங்கினார். பின்னர் எப்படியோ அவரிடம் பேசி சம்மதம் வாங்கிவிட்டேன். பிறகு கவுண்டமணி, செந்தில் போன்ற நடிகர்கள் வடிவேலுவுடன் கோவை சரளா நடித்தால் இனி எந்த படத்திலும் நாங்கள் அவரோடு நடிக்க மாட்டோம் என்றெல்லாம் தேவையில்லாத வதந்திகளை கிளப்பினார்கள். அதை பார்த்து கோவை சரளா பயந்து நான் வடிவேலுடன் நடிக்க முடியாது என்று சொன்னார். அதற்கு பிறகும் நான் அவரை சமாதானம் செய்தேன். பின்னர் சம்பளத்தையும் அதிகமாக உயர்த்தி கொடுத்தேன். அவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவர் பின் நாயாக அலைந்து திரிந்தேன். அவர் பின்னாலே நாயாக அலைந்து திரிந்தேன். ஒரு வழியாக வடிவேலுக்கு ஜோடியாக நடிக்க கோவை சரளா சம்மதம் தெரிவித்தார். அதற்கு பிறகுதான் அவர்களுடைய காம்பினேஷனில் படங்கள் வெளியே வந்தது. ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தார்கள். கல்யாணம் வரையும் சென்றார்கள். ஆனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக பிரிந்தே விட்டார்கள் என்று திரைவட்டாரங்கள் கூறுகின்றார்கள். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாமே. நன்றி, வணக்கம்.